ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அது ஒரு வறண்ட பாலைவனம். ஒரு மண் குடிசையில ஒரு பெரியவர் படுத்திருக்காரு. இந்த இடத்துல தான் அந்த வீட்டோட கதவு பலமா தட்டப்படுது. இப்பதான் அந்த பெரியவர் பயங்கரமா கோவப்பட்டு ஏஞ்சி வந்து யாரது யாரது இப்படி தட்டுறது அப்படின்னு கோவமா கதவு திறக்கிறாரு. கதவு திறந்த பிறகுதான் தெரியுது அது ஒரு இளம்பெண்ணு. அவளுடைய ஆடை நனைஞ்சிருக்கு, அவளோட தலைமுடி கலைஞ்சிருக்கு. இப்ப அவளுடைய முகத்திலையும் உதட்டிலையும் சோர்வு இருக்கு. இதை பார்த்து அவரு யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அந்த பெண்ணு சொல்றாங்க, நாங்க தங்கணும், என்ன உள்ளே விடுறீங்களா அப்படின்னும் அவ கேட்கிறா. அவரும் எதுவும் சொல்லல. கொஞ்ச நேரத்துல கதவு திறந்து வான்னு சொல்றாரு. இந்த பாலைவனத்துல தனியா நீ என்ன பண்ற அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. அவ பேரு நிஷா. நிஷா உள்ள வந்து அந்த பெரியவரோட கையை பிடிச்சி, எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்ல, 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய கணவர் இறந்துட்டாரு, என்னுடைய மாமியார் கோவப்பட்டு என்னை கேலி செஞ்சு நீ இதுக்கு மேல இருந்து என்ன புண்ணியம், வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு என்னை துரத்திட்டாங்க. அம்மா அப்பாவும் 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, எனக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு உட்காந்துட்டு அழுகுறா. இப்ப அந்த பெரியவரும் பக்கத்துல வந்து நீ இங்கே தங்கலாம், உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முகத்தை பாக்குறாரு. இப்ப மழை நின்றுச்சு. நிஷாவோட உடையெல்லாம் நனைஞ்சிருக்கு. இப்ப பெரியவர் ஒரு போர்வையை கொண்டு வர்றாரு. இதை போத்திக்க, அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல இங்க பயங்கரமா குளிரும், உன்னால தாங்கிக்க முடியாது, இதை போத்திக்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நிஷாவும் போத்திக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு ரொம்ப குளிருது, டீ போடணும் அப்படின்னு அவர் சொல்றா. அந்த மூலையில கையை கட்டுறாரு. அங்க எல்லா ஜாமானும் இருக்கு. இப்ப அவளும் டீ போட்டு எடுத்து வரா. இப்ப டீ குடிச்சவரு இவ்வளவு அழகா டீ போடுவியா, டீ ரொம்ப சுவையா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப திடீர்னு நிஷா பெரிய பக்கத்துல வந்து அவளோட கை கால்லாம் மசாஜ் பண்ணுவான், தலையெல்லாம் மசாஜ் பண்ணுவான். இப்ப எண்ணெயும் தடவி விடுவான். இதை பார்த்து அந்த பெரியவர் ஆச்சரியப்படுவாரு. உனக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஆமா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அவர் சொல்றா. இதை பார்த்துட்டு முதியோர் முதல்ல தயங்குறாரு. ஆனாலும் அவ தொடர்ந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வயசாயிடுச்சு இல்ல, இதெல்லாம் பண்ணா உடலுக்கு நல்லது அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப நாட்கள் செலவோடுது. இப்ப நிஷாவை பார்த்து நீ எப்படி இங்க உணர்ற அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. அதுக்கு அவ மெதுவா சொல்றா, இங்க அமைதியா இருக்கு, அது மட்டும் இல்லாம ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கு அப்படின்னும் அவ சொல்றா. இதை கேட்டு ஒரு இளைஞனை போல அவன் அமைதியா பாக்குறாரு. ஒரு நாள் நிஷா பெரியவரோட கையை பிடிச்சி, நீங்க ரொம்ப நல்லவர், ஏன்னா இந்த உலகத்துல எல்லாரும் நிராகரிச்சுட்டாங்க, எனக்கு யாருமே அடைக்கலம் தரல, ஆனா நீங்க தான் எனக்கு அடைக்கலம் தந்தீங்க. அதுக்கு அந்த பெரியவர் ஏதோ சொல்ல வர்றாரு. ஆனா அவருடைய வார்த்தை உதடுகளிலேயே நின்றது. அப்ப அவ சொல்றா, நான் ஏதாவது சமைக்கட்டுமா அப்படின்னு அவ கேட்கிறா. அந்த முதியவரும் முதல் முறையா தனது இதயத்தை பத்தி சொல்றாரு. இவ்வளவு நாள் நான் சமைச்சேன், நீ எது பண்ணாலும் அதை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நிஷா அவளுக்கு தினந்தோறும் சமைக்கிறா, அதே போல துணி துவைக்கிறா, அவருடைய துணி துவைச்சு போடுறா, வீட்டை சுத்தம் பண்றா. இப்படி ரெண்டு பேரும் கணவன் மனைவி மாதிரியே வாழ்றாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில எந்த ஒரு நெருக்கமும் இல்ல, வெறும் மௌனம், நெருக்கம், உணர்வு. அந்த பெரியவரோட வாழ்க்கையில தற்பொழுது ஒரு வண்ணங்கள் நிறைஞ்சதா இருக்கு. அவர் இவ்வளவு நாள் தனிமையில இருந்தார். இப்ப அவரது இதயத்துல ஒரு பிரகாசம் இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா அவருக்கு எல்லாம் தெரியும், இது தற்காலிகமானது, உலகத்தோட பார்வையில இது விசித்திரமா இருக்குது. ஒரு நாள் இரவு நிலவொளியில அவ உட்காந்து கேட்கிறா, நீங்க எப்பாவது காதலிச்சிருக்கீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறா. இப்ப அவர் சொல்றாரு, நான் காதலிச்சேன். மௌனமா இருந்துட்டு இப்ப சொல்றாரு, பல வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அந்த காதல் காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. அவ அடக்கம் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னும் அவர் சொல்றாரு. நிஷா மெதுவா சொல்றா, காதல் ஒருபோதும் மறையாது, மீண்டும் அதை விழித்துக் கொள்ளும் அப்படின்னும் அவர் சொல்றா. அந்த முதியவர் முதல் முறையா அவருடைய கண்களை பார்க்கறாரு. அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி வேறொரு கண்களை தெரிஞ்ச அதே பிரகாசத்தை அங்க பாக்குறாரு. நிஷா அவரோட கையை பிடிச்சி அப்ப சொல்றா, நான் என்றென்றும் இங்க நான் தங்க விரும்புறேன் அப்படின்னும் அவர் சொல்றா. அவரும் எதுவுமே பேசல, ஏதோ சொல்றது போல வானத்தை பாக்குறாரு. அவர் பேரு பக்கீர். இப்ப பக்கீரோட வாழ்க்கையில நிஷாவோட வருகை ஒரு விசித்திரமான மாற்றத்தை கொண்டு வந்திருந்தது. பல வருடங்களா தனிமையிலே வாழ்ந்த அவரு இப்ப தினமும் காலையில நிஷாவோட குரலை கேட்டு விழிக்கிறாரு. ஒவ்வொரு மாலையும் அவருடைய இருப்பு அவருக்கு ஆறுதலா இருக்கு. நிஷா வீட்டை அலங்கரிக்கிறா, வீட்டை முற்றிலும் தொடச்சி சுத்தம் பண்றா, சுவர்களில் ஒட்டடை அடிக்கிறா. அது மட்டும் இல்லாம சமையல் அறையில ஏதாவது ஒன்று சமைச்சிட்டே இருப்பா. பக்கீரும் அவளை அமைதியா பார்த்துட்டே இருப்பாரு. அவரது இதயத்துல ஒரு விசித்திரமான ஈர்ப்பு உருவாகுது. நிஷா இளமையா இருக்கிறது அவருக்கு புரியுது. அதே நேரத்துல அவர் ஒரு வயதான சோர்வான மனிதர். ஆனா இதயத்தோட உணர்ச்சி வயதை பார்க்கறது இல்ல. ஒரு நாள் நிஷா ஏதோ பலாரம் செய்யறா. இப்பதான் அவ கொண்டு வந்து இது போல உங்களுக்கு ஸ்பெஷலா இதை செஞ்சிருக்கேன் அப்படின்னும் அவ கொடுக்குறா. இப்ப அதை பார்த்து பக்கீர் சிரிச்சிட்டே சொல்றாரு, யாருக்காக அப்படின்னு சொல்றாரு. இங்க யார் இருக்கா அப்படின்னும் அவளும் கேட்கிறா. பக்கீர் அதை ஒரு கடி கடிச்சிட்டு அப்படியே நிப்பாட்டுறாரு. அது ரொம்ப சுவையா இருக்கு. அப்ப பாராட்டுறாரு. இந்த பாராட்டு மட்டும் போதும் அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப நிஷா பக்கீரோட உட்காந்து பேசிட்டே இருக்கிறா. மேலும் அவருடைய பழைய நினைவுகளையும் கேட்கிறா. இப்ப அவருடைய இதயத்துல ஒரு மென்மையான கோணம் உருவாயிருந்தது. அவர் நிஷாவை ஒரு விருந்தினராக கருதாம அவருடைய வாழ்க்கையில ஒரு பகுதியா மாறி இருக்கா. ஒரு நாள் இரவு வானம் பிரகாசமா இருக்கு. அப்ப நிஷா அவரோட பேசிட்டு இருக்கா. அப்ப பக்கீரிடம் இப்படி சொல்றா, அந்த சமயம் என் வாழ்க்கையில ஏன் அப்படி நடந்தது அப்படின்னு எனக்கு சந்தேகம் வந்துட்டே இருக்கும். அது நடக்காம இருந்தா நான் உங்களை சந்திச்சிருக்கவே முடியாது அப்படின்னும் அவர் சொல்றா. பக்கீர் மெதுவா சொல்றாரு, வாழ்க்கையோட பாதை விசித்திரமானது. சில நேரங்களில் நாம் சுகமா உணர்றோம், சில நேரங்களில் அமைதியா இருக்கிற இடத்துக்கு அழைச்சி செல்லுது அப்படின்னும் அவர் சொல்றாரு. நிஷா அமைதியா அவரை பாக்குறா. இப்ப நீ எனக்கு தங்குமிடம் கொடுத்த, அதே போல மரியாதை கொடுத்த, அமைதி கொடுத்த அப்படின்னும் அவர் சொல்றா. இதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் அப்படின்னும் அவர் சொல்றா. அவர் ஏதோ சொல்ல வர்றாரு, ஆனா அவருடைய நாக்கு அதை சொல்ல விரும்பல. நிஷா அவரோட கையை பிடிக்கிறா. நான் இருக்கிறது உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பா இருக்கா, அவசரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னும் அவ கேட்கிறா. பக்கீரம் இல்லவே இல்லை அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப நிஷாவோ பல நேரங்களை துணி துவைப்பா, அவனுடைய காலனியை சுத்தம் பண்ணுவா. எப்போதும் அவர் சோர்வாக இருக்கும்போது அவருடைய கால்களை மசாஜ் செய்வா. அது எந்த உறவும் இல்லை, வெறும் மௌனம். நெருக்கம் என்பது ஒரு உணர்வு தான். ஒரு நாள் நிஷா பக்கீருக்கு என்ன தடவி மசாஜ் செய்ய ஆரம்பிக்கிறா. அப்ப பக்கீரும் கண்களை மூடி அமைதியா இருக்காரு. அதை உணர்றாரு. அந்த நேரத்தில் பக்கீருக்கு ஏதோ ஒன்று தோணுது. அப்பதான் அவர் சொல்றாரு, நாங்கள் காதலை விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு இதயபூர்வமா நெருக்கமா இருப்பவரோடு நான் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னும் உணர்றேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அதுக்கு நிஷா சொல்றா, அதை நான் தான் அப்படின்னு சொல்றா. பக்கீர் மெதுவா சொல்றாரு, உன்னை எனக்காகலாம் கருத ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அவருடைய இதயத்துல ஒரு புயல் எழும்புது. அவருக்கு தெரியும் நிஷாவோட மனதுல ஏதோ இருக்கு அப்படின்னு. ஒரு நாள் நிஷா பக்கீருக்கு ஒரு பரிசு கொடுக்குறா. அதாவது ஒரு சின்ன கைக்குட்டையில ஏதோ எழுதி அவருடைய கையில கொடுக்குறா. பக்கீரும் அதை பாக்குறாரு. அவருடைய கண்கள் ஈரமாகுது. இது நீ செஞ்சதா அப்படின்னும் கலங்கிட்டே கேட்கிறாரு. நிஷாவும் ஆமான்னு சொல்றா. இப்ப அந்த கைக்குட்டையை மார்பிள் அணைச்சிக்கிறாரு. நன்றி நிஷா அப்படின்னும் அவர் சொல்றாரு.
இப்போ அவரும் நிஷா அழைக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஒரு நாள் பக்கீர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இப்போ நிஷா வந்து கட்டில் அமரா. கட்டில் அமர்ந்து அவர் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கா. இப்போ பக்கீர் கண்ணை விழிக்கிறாரு. கண்ணை வச்சு பார்த்து ஆச்சரியப்படுறாரு. நிஷா, இன்னும் நீ தூங்கலையா, விழிச்சிட்டு இருக்கியா அப்படின்னும் அவர் கேட்குறாரு. ஏன்னா இரவு 1 மணி ஆயிடுச்சு. அதுக்கு நிஷா சொல்றா, நான் உன்னை பார்த்துருந்தேன் அப்படின்னும் அவர் சொல்றா. என்ன பார்த்துட்டு இருக்கியா, ஏன் பார்த்துட்டு இருக்க அப்படின்னும் அவர் கேட்குறாரு. எனக்கு உயிர் கொடுத்தது நீங்கள் தான் அப்படின்னும் அவர் சொல்றா. பக்கீரும் எதுவும் சொல்லாமல் கண்களை மூடுறாரு. இப்போ பக்கீரோட வாழ்க்கையில நிஷா மட்டும் தான் இருக்கிறா. அவருக்கு வேற எந்த உறவும் இல்லை. முக்கியமாக அந்த பாலைவனத்தில் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிழலாவே மாறிட்டாங்க. நிஷாவால் இப்போ பக்கீர் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. அந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. பக்கீருக்கு கூட அவள் இல்லாமல் ஒரு நாள் முழுமையடையாது. ஒரு நாள் நிஷா சொல்கிறா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு பக்கீரை பார்த்து கேட்குறா. அதுக்கு பக்கீர் சொல்கிறாரு, காலம் எப்போதும் நிற்கிறதில்ல அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. ஒரு கணம் நிஷா அவரை பார்க்குறா. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் ஆயிடாது, நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. அப்போ நிஷா சிரிக்கிறா. அப்போ என்னை போக விட மாட்டீங்களா அப்படின்னும் அவ கேட்குறா. பக்கீரம், இது உன் வீடு, நீ இருக்கிற வரை இங்கே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, இது உன் வீடு அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. ஆனால் உலகத்தோட கண்கள் அவர் மேலே பட ஆரம்பிக்குது. இப்போ அந்த செய்தி அங்கே உள்ள கிராமங்களுக்கு பரவுது. அங்கங்கே கிசுகிசுக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஒரு பெண்மணி அங்கே வந்து, பக்கீர் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஒரு பெண்ணை உன் வீட்டில் வச்சுட்டு இருக்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னும் அவங்க கேட்குறாங்க. இப்போ தான் பக்கீர் சொல்கிறாரு, என்னை நம்பி வந்தவங்கள நான் கைவிட முடியாது, இது ஒரு மரியாதை நிமித்தமாக அவளை நான் இங்கே வச்சிருக்கேன், அவள் தங்கியிருக்கா அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. இது நிஷாவோட இதயத்தை முள்ளு போல துளைக்குது. நிஷா சொல்கிறா, நான் உங்களுக்கு சுமையாக இருக்கிறேன் அப்படின்னும், நான் உங்களுக்கு சுமையாக மாறினா நான் இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னும் அவர் சொல்கிறா. உடனே பக்கீர், நீ எங்கே போவ அப்படின்னும் அவர் கேட்குறாரு. அதுக்கு நிஷா கண்ணீரோட சொல்கிறா, மக்கள் இப்படி பேசிக்கிறாங்க, உங்களுடைய நற்பெயருக்கு சேதம் ஏற்படுது அப்படின்னும் அவ சொல்றா. என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னும் அவ சொல்றா. பக்கீரை பார்த்து சொல்றா. பக்கீரம் உடனே நீ என்ன சொல்ற அப்படின்னா அதிர்ச்சி ஆகுறாரு. நிஷா கண்களை தாத்திக்கிட்டே இப்படி சொல்றா, என்னை மணந்து கொள்ளுங்க அப்படின்னும் அவ சொல்றா. பக்கீர் சில நிமிடம் மௌனமா இருக்காரு. எனக்கு வயதாயிடுச்சு அப்படின்னும் அவர் சொல்றாரு. நான் உனக்கு அடைக்கலம் கொடுத்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் இப்படிதான் பேசுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாவே இப்படிதான் மக்கள் பேசுவாங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு. பிறகு நீ இளமையா இருக்க, நான் உனக்கு அடைக்கலம் கொடுத்தது மூலம் நான் உன்னை அடைஞ்சிட்டேன், மனைவி ஆக்கிட்டேன் அப்படின்னும் மக்கள் சொல்லுவாங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு. நிஷா சொல்றா, மக்கள் எப்படியும் பேசுவாங்க, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு இப்படி வாழ்ந்துருந்தோம்னா தவறாக தான் பேசுவாங்க, அது ஏன் ஒரு உறவாக இருக்கக்கூடாது அப்படின்னும் அவர் சொல்றா. பக்கீர் வானத்தை பார்த்துட்டு இப்படி யோசிக்கிறாரு. இப்போ சரி உனக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ பக்கீருக்கும் நிஷாவுக்கும் திருமணமாகுது. அவங்க வீட்டில் ரொம்ப எளிமையாக நாலு பக்கம் பூக்கள் கட்டி அமைதியாக உட்காந்துருக்காங்க. சாட்சிகள் இல்லை, சடங்கு இல்லை. ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இதெல்லாம் நடக்குது. அந்த பாலைவனத்தோட அமைதி தான் அவங்க ரெண்டு பேத்துக்கும் சாட்சி அளிக்குது. எப்போதையும் விட நிஷா பக்கீர் அதிகமாக கவனிச்சுக்கிறா. அவ உணவு சமைப்பா, உடைகள் துவைக்கிறா, இரவுல அவங்க அமர்ந்து நட்சத்திரத்தை பார்ப்பாங்க. பக்கீரும் தனது வாழ்க்கையோட போக்க உணர்றாரு. அவருடைய வாழ்க்கையில வெறுமை இருந்தது, இப்போ அது நிரப்பப்பட்டிருக்கு. அது நிஷாவோட ரூபத்துல. இது ஏதோ ஒரு புதிய நோக்கத்துக்காக தான் அப்படின்னு அவர் உணர்றாரு. வாழ்க்கை நிரந்தரம் இல்லை. பக்கீரோட வாழ்க்கையில நிஷா ஒரு புதிய நோக்கத்தை கொடுத்துருக்கு. ஒரு நாள் பக்கீரோட உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அவருக்கு அதிக காய்ச்சல் வருது. நிஷாவும் அவருடைய பக்கத்தில் அமர்ந்துக்கிட்டு அவளுக்கு ஒத்தடம் கொடுக்குறா, மருந்து கொடுத்து நல்லா பார்த்துக்கிறா. இந்த இடத்துல தான் பக்கீர் இப்படி கேட்குறாரு, நிஷா நான் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னும் அவர் கேட்குறாரு. நிஷா கண்ணீரோட இப்படி சொல்றா, நீ இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னும் அவர் சொல்றா.
பக்கீர் மெதுவா நீ கற்றுக்கொள்ளு அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்பதான் நிஷா அவரோட கையை பிடிச்சி நீங்க இல்லாம வாழ்வது சாத்தியம் இல்லை அப்படின்னும் அவர் சொல்றா. இப்ப பக்கீர் பஸ் சிரிக்கிறாரு. காதல்ல தியாகமும் உண்டு, பிரிவினையும் உண்டு. இந்த நேரத்தில் அவர் சொல்றா, காதல்ல நீங்க மட்டும் தான் அப்படின்னும் அவர் சொல்றா. சில நாட்களுக்கு பிறகு பக்கீரோட உடல்நிலை மேலும் மோசமடையுது. இப்ப நிஷா பக்கத்தில் உள்ள நகரத்துலேருந்து ஒரு மருத்துவர் ஆட்சியில் வந்து பார்க்குறா. ஆனால் அது பலன் அளிக்கல. அவர் சொல்றாரு, நிஷா எனக்கு கடைசி நேரத்தில் என்னுடைய கடைசி சந்தோஷம் நீ தான் இருந்த அப்படின்னும் அவர் சொல்றாரு. அவளும் அழுதுகிட்டு நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னும் அவர் சொல்றா. பக்கீரம் லேசாக சிரிக்கிறாரு. இந்த இடத்துல தான் கண்களை மூடிக்கிட்டு அப்படியே உயிரை விடுறாரு. இந்த இடத்துல அந்த பாலைவனத்தை பார்க்குறா. குழி தோண்டி கல்லறையில் அடக்கம் பண்ணுறா. அவள் ஒவ்வொரு நாளும் கல்லறைக்கு சென்று பூக்களை வச்சு வணங்குறா. இப்படி சொல்கிறா, நீ என்றென்றும் என்னுடையனும் அப்படின்னு அவ சொல்கிறா. அவள் தினந்தோறும் அழுகுறா. காதலுக்கு வயதில்லை என்பது இதை காட்டுது. அவள் சூழ்நிலையாலோ உறவுகளோட கட்டாயத்திலேயோ இப்படி ஆயிட்டா. இந்த உலகத்தில் நிராகரிக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு யாராவது உதவி செஞ்சால் அது காதலாக மாறும். தனிமையில் இருந்தாலும் சரி, ஒரு இதயம் இன்னொரு இதயத்தின் துடிப்பை கேட்டால் காதலாக மாறும், வாழ்க்கை மாறலாம். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் இடத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.